கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஸ்ரீராமஜெயம் மந்திரத்தை எழுதும் வழக்கம் எப்படி உருவானது என்பதனை விளக்குகின்ற ஒரு பதிவினை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அசோகவனத்து சீதையை தன் தோளில் தூக்கிச் சென்று ராமரிடம் ஒப்படைக்க எண்ணினார் ஆஞ்சநேயர். ஆனால் ராவணனுடன் நேருக்கு நேர் மோதி வெற்றி பெற்றால்தான் ராமனின் வில்லுக்கே பெருமை என நினைத்த சீதை அவருடன் வர மறுத்துவிட்டாள். அதன்படி இலங்கையில் ராம ராவண யுத்தம் நடந்தது. ராமனுக்கு வெற்றி கிடைத்தது. இதை சீதையிடம் தெரிவிக்க எண்ணிய ஆஞ்சநேயர் வேகமாக அசோகவனத்திற்கு ஓடி வந்தார். தேவியின் முன் மூச்சிறைக்க நின்றார். அவரால் பேச முடியவில்லை. ஆனால் ஆர்வமுடன் காத்திருந்த சீதையின் முன் மணலில் ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திரத்தை விரலால் எழுதி காட்டினார். அதை கண்டதும் சீதையின் முகம் சந்தோஷத்தில் மலர்ந்தது. இதன் அடிப்படையில்தான் ஸ்ரீ ராமஜெயம் மந்திரத்தை எழுதும் வழக்கம் உருவானது. நினைத்தது நினைவேற பக்தர்கள் இந்த மந்திரத்தை, ஸ்ரீராமஜெயம் மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லவோ எழுதவோ செய்யலாம். அதை விளக்குகின்ற ஒரு பாடல். அன்பர்கள் இடரை அகற்றிட வேண்டி அயோத்தியில் வந்தது ஸ்ரீராமஜெயம். அசுரரை அழித்து அறந்தழைத்தோங்க அமைதி அளித்தது ஸ்ரீராமஜெயம். ஆதவன் மரபில் அழகிய உருகொண்டு அவதரித்தது ஸ்ரீராமஜெயம். ஆரணம் கமழும் வேதமாமுனிவன் அருளை பெற்றது ஸ்ரீராமஜெயம். இருள் வடிவான அலகையை கொண்டு மருள் ஒழித்தது ஸ்ரீராமஜெயம். இருடியின் மகத்தை இலக்குவனோடு இமைபோல் காத்தது ஸ்ரீராமஜெயம். ஈசனை ஒத்த கௌதமன் எல்லாள் இடரை ஒழித்தது ஸ்ரீராமஜெயம். ஈசனோடு இந்திரன் இமையவர் எவரும் ஏத்த நின்றது ஸ்ரீராமஜெயம். உண்மையின் வடிவாய் பீஜாட்சரத்தை ஓர்வா என்றது ஸ்ரீராமஜெயம். உறுதியை கொடுத்து மறதியை கெடுத்து உலகத்தை காப்பது ஸ்ரீராமஜெயம். ஊனமில் உடலும் உயரிய பொருளும் உடனே தருவது ஸ்ரீராமஜெயம். ஊமை போன்ற உயிர்களும் பேசும் உயர்வை அளிப்பது ஸ்ரீராமஜெயம். என்றும் நமக்கு இன்பம் அளித்து இங்கே இருப்பது ஸ்ரீராமஜெயம். எமக்கிது சாது பிறர்க்கிது தீது என்பது அற்றது ஸ்ரீராமஜெயம். ஏதுமற்று ஏங்கி நிற்போர் தமக்கு ஏற்றம் தருவது ஸ்ரீராமஜெயம். ஏன உருகொண்ட மணியை ஏந்தி இருக்கையில் வைத்தது ஸ்ரீராமஜெயம். ஹனுமத் ராமாயணம் ஹனுமானே அருளியதாக சொல்லப்படுகிறது.
ஸ்ரீராமனின் பட்டாபிஷேகம் நடந்து முடிந்த பின்னர் ஒரு நாள் இமயமலைச்சாரலில் ஒரு சிகரத்தின் மீது ஏறி நடந்து கொண்டிருந்த வால்மீகி சிகரத்தின் சரிவுகளில் இருந்த பாறைகளின் மீதும் கற்களின் மீதும் கல்வெட்டுகளாக சில வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அவற்றை படிக்க ஆரம்பித்தார் வால்மீகி. அவருக்கு மெய் சிலிர்த்தது. அந்த வாசகங்கள் எல்லாம் ஸ்ரீராமனின் வாழ்க்கை சம்பவங்களை சித்தரிப்பதாக அமைந்திருந்தன. அவை தான் எழுதிய ராமாயண வரிகளை விட கவிதை நயமும் கருத்து நயமும் மிக்கவையாக இருப்பதை உணர்ந்து அதிசயித்தவர். இமயத்தின் சிகரத்தை அவர் அடைந்தபோது அனுமன் யோக நிஷ்டையில் இருந்தபடி ஸ்ரீராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்த அனுமனை கண்டவர் அவரது யோக நிஷ்டையை கலைக்க விரும்பாது தானும் ராமநாமம் ஜபிக்க தொடங்க அந்த நாம ஜபத்தை கேட்ட அனுமன் நிஷ்டையிலிருந்து விழித்தெழுந்து வால்மீகியை வணங்கி நின்றார். அவரிடம் ராமகாவியம் கல்வெட்டுக்களாக அமைந்த வரலாற்றை பற்றி கேட்டார் வால்மீகி மகரிஷி. ஸ்ரீராமரின் நினைவுகளே தானே தன் நகத்தால் கீறி எழுதியதாக சொல்லும் அனுமனின் ராமாயணம் தனிச்சிறப்பு வாய்ந்தது. வால்மீகி, கம்பர், துளசிதாசர் இவர்களது ராமாயணத்தைப் போல ஹனுமனின் ராமாயண சரணாகதியை ராமாயண நிகழ்வுகள் கிஷ்கிந்தா காண்டத்திலிருந்து கடைசி வரை கேசவ்ஜியின் ஓவியத்திலே நாம் இன்றளவும் காணலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.